நான் மிகச் சின்னஞ்சிறிய ஒளிப்புள்ளியான ஆத்மா என் நெற்றியின் மத்தியில் ஆழ்ந்த அமைதியுடன் இருக்கிறேன். இந்த சரீரம் என்னும் ஆடையை விட்டு மேலே ஒளிப்புள்ளியாக பறந்து செல்லுகிறேன். நான் சூக்ஷ்மமான சின்னஞ்சிறிய ஒளிப்புள்ளியான பிரகாசமான ஆத்மா. ஆத்மலோகத்திலிருந்து ஷிவ் பாபா என்னை நோக்கி மேலே இருந்து அந்த ஆகாய சிம்மாசனத்தை விட்டு என்னிடம் மெதுவாக ஒளிப்புள்ளியாக வந்து கொண்டிருக்கின்றார். ஆஹா, ஷிவ் பாபா வருகின்ற இடங்கள் யாவும் பிரகாசம் வீசுகின்றது. அவர் ஆகாயத்தில் வந்து எனக்காக காத்து கிடக்கிறார். ஒளி புள்ளியாக நான் எனது தந்தையை நோக்கி ஒளி புள்ளியாக மேல் நோக்கி பறந்து சென்று கொண்டிருக்கின்றேன். நான் வானத்தில் சின்னஞ்சிறிய ஒளிப்புள்ளி நட்சத்திரமாக காட்சியளிக்கிறேன். சிவபாபாவை செம்பொன் நிறமான மிகவும் அழகாக அவரை சுற்றி செம்பொன் நிறமான ஒளி வட்டம் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றது. சிவபாபா என் மீது நிம்மதியின் சக்தி என் மீது பரவுகிறது. சிவபாபாவிடமிருந்து நான் ஒளி புள்ளியாக இருந்து கொண்டு நிம்மதியின் சக்தியை அனுபவம் செய்கிறேன். இப்போது அவருடைய நிம்மதியின் சக்தி என் மீது பரவிக்கொண்டே இருக்கின்றது. இப்போது சிவபாபா வெள்ளை நிறமான பவித்திரத்தின் சக்தியை ஒளி புள்ளியாக இருக்கும் என் மீது பரப்புகிறார். நான் பாபாவின் பவித்திரத்தின் சக்தியை அனுபவம் செய்கிறேன். பாபா என்னை அந்த சூரியனின் வெளிச்சத்தை போல் பவித்திரம் என்னும் சக்தியால் என்னை ஒரு சூரியனாக மாற்றிவிட்டார். நான் ஒரு பவித்திரத்தின் ஒளி விளக்காக மாறிவிட்டேன்.
நான் பவித்திரத்தின் சூரியனாக மாற்றிவிட்டார். நான் பவித்திரமாக இருந்து அப்படியே இந்த வானத்தில் சூரியனாக இந்த பூமிக்கு நாலாபுறமும் இந்த பூமிக்கு பவித்திரத்தின் வெள்ளை நிறமான ஒளியை வீசுகிறேன். அந்த வெயிலை போல, அந்த சூரியனை போல நான் பவித்திரத்தின் ஒளியை இந்த பூமியை நோக்கி பரப்புகிறேன். ஆஹா, நான் பவித்திரத்தின் தேவதையாக இப்போது மாறிவிட்டேன். எனது சரீரம் சூக்ஷ்ம சரீரமாக மாறிவிட்டது. என் சூக்ஷ்ம சரீரத்தின் நெற்றியின் மத்தியில் பவித்திரத்தின் ஒளியை பிரகாசமாக இந்த பூமியை நோக்கி வீசிக்கொண்டே இருக்கிறேன். என் வெள்ளை நிறமான இந்த பவித்திரத்தின் சக்தி இந்த பூமிக்கு நோக்கி பிரகாசமாக வீசிக்கொண்டிருக்கின்றது. இந்த பூமியை சுற்றி இந்த பவித்திரத்தின் சக்தி ஆக்கிரமிக்கின்றது. எனது பவித்திரத்தின் சக்தி அவரவர்களை தொடுகின்றது. அந்த பிரகாசமான சூரியனை போல், இந்த சூக்ஷ்ம லோகத்தை போல் இந்த பூமியை பாபா என் மூலம் ஆக்கிவிட்டார்.
நான் இந்த பூமியை சூக்ஷ்ம லோகத்தை போல் பவித்திரத்தின் வெள்ளை நிறமான ஒளியை வழங்கிக் கொண்டே இருக்கிறேன். கோடிக்கணக்கான ஆத்மாக்களுக்கு எனது பவித்திரத்தின் ஒளியை சிவ பாபா என் மூலம் பரப்பிக்கொண்டே இருக்கிறார். சிவபாபா என்னை எனது வீட்டிற்கு அழைத்து செல்லுகிறார். ஆழ்ந்த மௌனத்தில் அமைதியாக இருக்கிறேன். செம்பொன் நிறமான எல்லையற்ற இந்த உலகத்தில் ஆழ்ந்த மௌனத்தில் அமைதியாக இருக்கிறேன். பாபாவை சுற்றி செம்பொன் நிறமான ஒளி கதிர்கள், சக்திகள், அன்பு கதிர்கள், பவித்திரத்தின் அலைகள், ஞானத்தின் சக்தி பாபாவை சுற்றி என் மீது வந்து சேருகிறது. பாபாவின் ஒளிக்கதிர்கள் என் மீது என்னை ஞானம் நிறைந்த ஆத்மாவாக மாற்றுகிறது. சக்தி நிறைந்த ஆத்மாவாக என்னை மாற்றுகிறது. நிம்மதி நிறைந்த ஆத்மாவாக என்னை மாற்றுகிறது.
Thank you, Baba. My Baba. இனிமையான பாபா. இப்போது பாபா இடமிருந்து நான் மெதுவாக ஆத்மலோகத்திலிருந்து கீழே இறங்கி வருகிறேன். என் சரீரத்தை நோக்கி, என் சரீரத்தின் நெற்றியின் மத்தியில் உள்ள அமரத்துவமான சிம்மாசனத்தில் அமர்ந்து கொள்ளுகிறேன். நான் மாஸ்டர் ஞான சூரியனாக இருக்கிறேன். ஆழ்ந்த நிம்மதியில் இந்த சரீரத்தில் அமர்ந்திருக்கிறேன். ஓம் சாந்தி.